அது அயோத்தியா. இந்த உலகத்துல முக்கியமான நிகழ்வுகளுக்காக பிறந்தவர் தான் மகாவிஷ்ணு. அவரு பிறந்த ஊரு தான் இந்த அயோத்தியா. எவ்வளவோ புனிதமான ஊரு. ஆனா துரதிருஷ்டம் என்னன்னா அங்க ஒரு ராமர் கோயில் கூட இல்ல. எப்படியாவது அங்க ஒரு ராமர் கோயிலை கட்டிடணும்னு அந்த ஊரோட தலைவரான வீரேந்திரா எப்பவுமே யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு.
அந்த கடவுள் பிறந்த இடத்துலயே அவருக்குன்னு ஒரு கோவில் இல்லாதது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இந்த புண்ணிய பூமி வீணா போகக்கூடாது. இங்க கடவுளுக்காக ஒரு கோவில் கட்டியே ஆகணும். ராமருடைய பக்தர்களுக்கு இது ஒரு புனிதமான இடமா மாறணும்
அப்படின்னு அந்த ஊரோட தலைவரான ரவீந்திரா அவருடைய மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல அவருடைய மனைவியான கோபிகா அங்க வந்தாங்க. என்னங்க உங்களுக்குள்ளேயே இத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
சொல்றதுக்கு என்ன இருக்கு? என்னோட யோசனை, என்னோட முன்னோர்களோட யோசனை எல்லாமே ஒன்று தான். இந்த ஊரில் ஒரு ராமர் கோவில் கட்டியாகணும். அந்த கோவில் மூலமா அடுத்த தலைமுறைக்கும் ராமரோட மகத்துவம் போய் சேரணும்.
உங்க யோசனை நல்லாதாங்க இருக்கு. ஆனா அதுக்கு நிறைய பணம் செலவாகுமே. அது மட்டும் இல்லாம அதுக்கு நிறைய கஷ்டப்படணும். நம்ம கிட்ட இருக்கிற சொத்து எல்லாத்தையும் வித்தாலும் அந்த வேலை செய்ய முடியாதே.
அதனால தான் நம்ம ஊரில் எல்லார்கிட்டையும் நாம் உதவி வாங்கியாகணும்.
அப்படி வீரேந்திரா அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்தை கூப்பிட்டாரு. அந்த பஞ்சாயத்துக்கு வீரேந்திராவும் அவருடைய மனைவி கோபிகாவும் வந்திருந்தாங்க. ஊஜனங்க எல்லாரும் வீரேந்திரா என்ன சொல்ல போறாரு அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க.
இங்க பாருங்க ஜனங்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும் நம்ம ஊருக்குன்னு என்ன தனித்துவம் இருக்குன்னு. இது ராமர் பிறந்து வளர்ந்த இடம். இந்த இடத்துல அவருக்குன்னு ஒரு கோவில் இருக்கிறது ரொம்பவே முக்கியம்
அப்படின்னு வீரேந்திரா சொன்னப்போ அந்த ஊஜனங்கள்ல ஒருத்தனான வீரையா இப்படி சொன்னான்.
ஐயா, இது உலகத்துல எல்லாருக்கும் தெரியும் ஸ்ரீராமர் இங்கே தான் பிறந்தாருன்னு. எல்லாருக்கும் தெரியும்னும் போது எதுக்கு கோவில் கட்டணும்? அந்த ராமர் தான் நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் இருக்காரு.
நீங்க சொல்றது உண்மைதான். இங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே ராமர் பிறந்த மண்ணு இதுதான்றது தெரியும். ஆனா அடுத்து வரப்போற தலைமுறைக்கு யார் சொல்லுவாங்க? சொல்லாம அந்த தலைமுறைக்கு எப்படி தெரியும்? அதுக்கு நம்ம ஏதாவது செஞ்சாகணும்ல.
நம்ம ராமருடைய பேரும் அவரை வச்சு உருவான ராமாயணமும் சூரியனும் சந்திரனும் இருக்கிற வரைக்கும் நிலச்சி நிற்கணும்னா இந்த மாதிரி கோவில் அவருக்கு கட்டுறது ரொம்பவே முக்கியம்.
அப்படி வீரேந்திரா கோபிகா ரெண்டு பேரும் ஊர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் கோவிலோட முக்கியத்துவத்தை சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்படி அவங்க சொன்னதை கேட்ட ஊர்ஜனங்க கோவில் கட்டுறதுக்கு அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யறேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா வீரேந்திரா அவருடைய மனைவி கோபிகா அப்படியே ஊர்ல இருக்கிற சில பேரும் சேர்ந்து வீடு வீடா போய் ராமர் கோவில் கட்டுறதுக்கு தேவையான சந்தா பணத்தை வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு அந்த பணத்தை சேகரிச்சாங்க.
கோவில் கட்ட இவ்வளோ பணம் கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாம் அந்த ராமரோட கருணை.
ஆமாங்க, இனிமே நாம கோவில் கட்டுற வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ஆமாம், நம்ம ஊரில் ராமர் கோவில் கட்டுறதுக்கு சரியான இடம் எங்கே இருக்கு? நம்ம ஊரில் தான் பெரிய மலை இருக்கே. அந்த மலையை உடைச்சி அந்த இடத்த சமமாக்கி அப்புறம் அந்த இடத்துல நம்ம ராமர் கோவிலை கட்டுவோம்.
அப்படி ஊர்ஜனம் எல்லாம் சேர்ந்து அந்த மலைக்கிட்ட போனாங்க. உண்மையை சொல்லணும்னா அது ரொம்ப பெரிய மலை. அது மட்டும் இல்லாம ரொம்ப உயரமா இருந்துச்சு. அந்த மலைக்கு மேல நின்னு பார்த்தா சுத்தி முத்தி இருக்கிற அத்தனை ஊருமே தெரியும்.
என்னங்க ஐயா சொல்கிறீங்க நீங்கள்? இந்த மலையை உடைக்கிறது ஒன்றும் அவ்வளோ சுலபமான வேலை இல்லை. இந்த மலையை உடைச்சி இடத்த சமமாக்கணும்னா பல வருஷம் தேவைப்படுங்க ஐயா. அது நடக்கும்னு கூட உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே யாரும் அவ்வளோ பலசாலிங்க இல்லை. இது நடக்காதுங்க ஐயா.
அப்படின்னு சொல்லி வீரையா அங்கிருந்து போயிட்டான். அப்படியே ஊர்ஜனங்க எல்லாரும் கோவில் கட்டுற வேலைய அப்படியே விட்டுட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. வீரேந்திரா கோபிகா ரெண்டு பேரும் எதுவும் பண்ண முடியாம பக்கத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனாங்க. சாமிக்கு முன்னாடி உக்காந்து அவங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இது, ஒரு பக்கம் நம்ம ஆரம்பிக்கவே இல்ல, அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. நம்ம கிட்ட கீழே இருக்கிறது கொஞ்சோண்டு இடம்தான். ஆனா இந்த மலையை உடைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட தெம்பும் இல்லையே
சுவாமி ஆஞ்சநேயா, ராமருக்கு உன்னை விட பெரிய பக்தன் யாருமே இல்லை. நீங்கள் தான் இந்த கோவில் கட்டுற வேலையவே ஆரம்பிக்கணும்.
அப்படின்னு வீரேந்திராவும் கோபிகாவும் ஆஞ்சநேயர் கிட்ட வேண்டிக்கிட்டாங்க. எங்கேயோ தூரத்துல இமயமலையில உக்காந்து தியானம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஆஞ்சநேயர் காதுல அவங்க வேண்டுதல் கேட்டுச்சு. உடனே தியானத்தை விட்டு வெளியே வந்த ஆஞ்சநேயர் இப்படி நினைச்சாரு.
எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறமா என்னுடைய சுவாமி பிறந்த இடத்துல கோவில் கட்ட இந்த தம்பதிகள் கஷ்டப்படுறாங்க. ஏன் சுவாமியோட கோவில் கட்டுறதுல என்னுடைய பங்கு இல்லைன்னா எப்படி? நான் இப்பவே போய் கோவில் கட்டுறதுக்கு அவங்களுக்கு உதவிகளை செய்கிறேன்.
அப்படி ஆஞ்சநேயர் அவருடைய வேஷத்தை மாத்தி வீரேந்திரா கோபிகா தம்பதிகள் முன்னாடி வந்து நின்னாரு.
நான் திருப்பதியிலிருந்து வந்திருக்கேன். இங்க நீங்க ஏதோ கோவில் கட்ட போறீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதான் ஏதாவது உதவி தேவைப்படுமோன்னு வந்தேன். உதவி தேவைப்படுறது உண்மைதான். ஆனா உங்க ஒருத்தரால அந்த மலையை உடைக்க முடியாது. ஊர் ஜனங்க எல்லாரோட உதவியும் நமக்கு இப்போ தேவைப்படும். அப்போ உங்க ஊர் ஜனங்க எல்லாரையும் கூப்பிடுங்க. நான் அவங்க மனசை மாத்தி கோவில் கட்டுறதுக்கு தேவையான வேலையை செய்யறேன்.
அப்படி வீரேந்திரா ஊஜனங்க எல்லாரையுமே மறுபடியும் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டாரு. அவங்க கிட்ட மாருதி இப்படி சொன்னான்.
பாருங்க ஜனங்களே, உங்களால எல்லாமே முடியும். அந்த ஆஞ்சநேயருக்கு அவரோட பலம் என்னன்னு தெரியாது. அதே மாதிரி உங்களுக்கும் தெரியல. ஒரு தடவை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லுங்க. வாங்க, அந்த மலையை நாம உடைக்கலாம்.
அப்படி மாருதி அவங்க எல்லாருக்குள்ளேயும் தைரியத்தை நிரப்புனா. அப்படி ஆஞ்சநேயர் அவர்கிட்ட இருக்கிற கதைய ஆயுதமா கொடுத்தாரு. எல்லாரும் அந்த கதையை வச்சு மலையை உடைக்க ஆரம்பிச்சாங்க. உண்மையை சொல்லணும்னா ஆஞ்சநேயரே அந்த கதையை எடுத்து மெதுவா மெதுவா அந்த மலையை உடைக்க ஆரம்பிச்சாரு.
இப்போ இந்த மலையை நாம சமமாக்கிட்டோம். இப்ப இந்த கற்களை வச்சே திடமான கோவிலை நாம கட்டுவோம். ஆனா இந்த பாறாங்கல்ல தூக்குறது அவ்வளோ சுலபம் இல்லையே. அட, அப்படி சொன்னா எப்படி? ராமாயணத்துல வர்ற அந்த ராமர் பாலத்தை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அணில் கூட அந்த பாலம் கட்டுறதுக்கு உதவி செஞ்சது இல்லையா? நாமளும் அதே மாதிரி கலந்துக்கிட்டு கோவிலை நல்லபடியா கட்டி முடிப்போம்.
அப்படி மாருதி கொடுத்த தைரியத்துல ஊஜனங்க எல்லாருமே கோவில ரொம்ப திருடமா கட்ட ஆரம்பிச்சாங்க. ஏங்க, எப்படியும் கோயில் கட்டுற வேலை முடியத்தான் போகுது. நானும் அப்படியே சில பொம்பளைங்களும் சேர்ந்து ராமருடைய சிலைய தயார் பண்றோங்க.
வெறும் ராமரோட சிலை மட்டும் இல்லை, சீதாதேவி லக்ஷ்மணனோட சிலையும் சேர்த்து செஞ்சாகணும். ஆ, அது மட்டும் இல்லை, அது கூடவே ஆஞ்சநேயர் இருக்கிற மாதிரி ஒரு சிலையும் செஞ்சு வைங்க.
அப்படி அந்த ஊர்ல இருக்கிற பெண்கள் எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்குள்ள வைக்கிறதுக்காக சிலைகளை தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே கோவிலையும் கட்டி முடிச்சிட்டாங்க. சிலைகளும் தயாரா தான் இருந்துச்சு. நல்ல முகூர்த்த நாள் அன்னைக்கு தான் கோவிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்க. அது கைலாயத்துல இருக்கிற சிவன் குடும்பம் வரைக்கும் போச்சு. ஐயனே, பாத்தீங்களா அந்த அழகா இருக்கிற ஆலயத்தை?
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் பார்வதி. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ராமரோட பூமியில ராமருக்கு கோவில் கட்டுறாங்க. தந்தையே, இந்த கோவில் கட்டுற வேலையில ஆஞ்சநேயரும் கலந்துருக்காரு. அதனால தான் அந்த கோவில் அவ்வளோ அழகா இருக்கு.
நானும் அந்த கோவில் திறப்பு விழாவுல கலந்துக்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். அப்படி அன்னை பார்வதி கேட்டதுனால சிவனுடைய குடும்பமே அயோத்தியாவை நோக்கி நடந்தது. இன்னொரு பக்கம் வீரேந்திரா தம்பதிகள் மூலமா அந்த கோவிலும் திறக்கப்பட்டுச்சு. மாருதி அவனுடைய கையாலேயே ராமருடைய சிலைய கர்ப்பகுடிக்குள்ள வச்சான். அப்ப கோயிலுக்கு வந்திருந்த அத்தனை பேரும் ஜெய் ஸ்ரீராம் சொன்னதுலயே அந்த கோவிலே ஆடிப்போச்சு. அந்த பேரை கேட்ட உடனேயே மாருதி தன்னை தானே மறந்து போயிட்டான். அதனால மாருதி அவனுடைய உண்மையான உருவத்துக்கு மாறினான். சரியா அதே நேரத்துக்கு தான் சிவனுடைய மொத்த குடும்பமும் அங்க வந்துச்சு.
ஆஞ்சநேயா, இப்பவாவது சுயநினைவுக்கு திரும்ப வா. சுவாமி, நீங்களா? உங்களுக்கும் ராமரை பார்க்கணுன்னு ஆசை வந்துடுச்சா? குடும்பத்தோட வந்திருக்கீங்க.
இவ்ளோ அழகான கோவில், அது மட்டும் இல்ல, இவ்ளோ அழகான சீதாராமரை பார்க்க யாருக்கு தான் ஆசை இருக்காது? அதனாலதான் நாங்களும் இங்க வந்தோம். அப்படி அவங்க எல்லாரையும் பார்த்து ஊர்ஜனங்க எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க.
வீரேந்திரா, உன் ஒருத்தனுடைய எண்ணத்தால தான் இந்த கோவில் ஆரம்பிச்சது. உனக்கு எப்பவுமே எங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கும். ரொம்பவே கஷ்டப்பட்டு இந்த கோவிலை கட்டியிருக்க. அடுத்து வர தலைமுறைக்கும் இந்த கோவிலோட புகழ் போய் சேரும்.
அப்படி ஊர்ஜனங்க எல்லாரையுமே வாழ்த்தி சிவனுடைய குடும்பமும் ஆஞ்சநேயரும் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாங்க. அப்படி அந்த அயோத்தியால இருக்கிற கோவிலுக்கு வந்த அத்தனை பேரும் ராமருடைய தரிசனம் செஞ்சு சந்தோஷப்பட்டாங்க. வீரபத்ராபுரம் அப்படிங்கிற ஊர்ல நிறைய மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அந்த ஊரோட தலைவரா இருந்தது ரகுராமையா அப்படிங்கிற ஒருத்தர். ரகுராமையா அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரையுமே தான் பெத்த புள்ள மாதிரி நல்லபடியா பாத்துக்கிட்டாரு. அந்த ஊர்ல மகத்துவம் வாய்ந்த ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறுல இருக்கிற தண்ணி ரொம்பவும் சுத்தமா இருந்துச்சு. அந்த அளவுக்கு சுத்தமான தண்ணி இந்த உலகத்துல வேற எங்கேயுமே கிடைக்காது.
வீரையா, நம்ம ஊர்ல இருக்கிற ஜனங்கள்லாம் எப்படி இருக்காங்க? நான் பக்கத்துல இருந்து அவங்க பிரச்சனைங்களை தீர்த்து தான் வைக்கிறேன். ஆனாலும் ஒரு தலைவனோட பார்வைக்கு வராத பிரச்சனைங்க கூட இருக்கலாம் இல்லையா? அதனால தான் உன்கிட்ட கேட்குறேன். உன்கிட்ட ஏன் கேட்குறேன் அப்படின்னா, ஊர்ல இருக்கிற எல்லார்கிட்டையும் நீ நல்லா பழகுறவன். ஊர்ல இருக்கிறவங்க எல்லார் பிரச்சனையும் உனக்கு தெரியும். ஐயா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். நீங்க ஊர் ஜனங்களை ரொம்ப நல்லபடியா பார்த்துக்கிறீங்க. எங்களுக்கு எந்த குறையும் நீங்க இது வரைக்கும் வரவிட்டதில்ல. ஐயா, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவர். அப்படியே ஒரு முக்கியமான விஷயத்த ஊர் ஜனங்க கிட்ட சொல்லலான்னு இருக்கேன். நம்ம ஊர்ல ஒரு கிணறு இருக்குல்ல, நம்ம ஊரே சில சமயம் வறட்சியில கஷ்டப்பட்டாலும் அந்த கிணத்துல மட்டும் தண்ணி குறையறதில்ல.
அந்த கிணற ஒரு சுற்றுலாத்தலமாக மாற்றலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். ஐயா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு புரியல. கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்க ஐயா. அந்த கிணத்தை பார்க்க நம்ம நாட்டில் நிறைய பேர் ஆசைப்படுறாங்களாமா. இந்த கிணத்தை பார்க்க வர்றவங்களுக்கு நாம் ஒரு கட்டணம் வச்சு ரசீது கொடுக்கலாம். அப்போ நிறைய பேர் வந்து இந்த கிணத்தை பார்த்துட்டு போவாங்க. நமக்கும் நிறைய பணம் கிடைக்கும். அந்த பணத்தை ஊரோட வளர்ச்சிக்காக பயன்படுத்தலாம். ஐயா, ஊரோட வளர்ச்சிக்காக நீங்கள் சொன்ன யோசனை சரியா இருக்கு. ஆனால் அந்த கிணறு தெய்வத்தோடது. ஒரு காலத்தில் சிவன் பார்வதி ரெண்டு பேருமே இந்த கிணத்துல தான் வந்து குளிப்பாங்கன்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. கிணத்தை பார்க்க வரவங்க சும்மா இருக்க மாட்டாங்க ஐயா. ஏதாவது குப்பையை கிணத்துல போட்டுருவாங்க. கிணத்து தண்ணியை வீணாக்கிடுவாங்க. அப்படி அவங்க வீணாக்குனாங்கன்னா நம்ம ஊருக்கு நல்லதில்லைன்னு தோணுது. அட வீரையா, அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது. ஆனால் நான் இந்த ஊருக்கு தலைவன். இந்த ஊரோட நல்லதுக்காக என்ன முடிவெடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நாளைக்கே செய்தித்தாளில் விளம்பரம் கொடுக்குறேன். வீரபத்திரபுரத்தில் இருக்கிற கிணற சுற்றுலாத்தலமாக மாற்ற போகிறோம், எல்லாரும் வந்து பார்க்கலான்னு.
அப்படி அடுத்த நாளே ரகுராம் ஐயா நியூஸ் பேப்பர்ல அறிவிச்சாரு. அந்த நியூஸ் பேப்பர்ல வந்த செய்திய பார்த்து நிறைய ஊரை சேர்ந்தவங்க அந்த ஊருக்கு வந்த அந்த கிணத்தை பார்த்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்படி எல்லாரும் வந்துட்டு போனதுனால மெதுவா மெதுவா அந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எல்லாமே அழுக்காக ஆரம்பிச்சுது. அந்த கிணறுக்கு பக்கத்துல சின்னதா ஒரு ஆஞ்சநேயர் கோவில் இருந்துச்சு. அந்த ஆஞ்சநேயர் அந்த கிணத்துக்கு ஒரு பாதுகாவலனாதான் அங்க இருந்தாரு. அதனால அங்க நடக்கிற அநியாயத்தை அவரால பார்த்துட்டு அமைதியா இருக்க முடியல. அதனால ஆஞ்சநேயர் ஒரு மனுஷனோட உருவத்துல அந்த கிணத்துக்கிட்ட வந்தாரு.
இங்க பாருங்க, இந்த கிணறு மகத்துவம் வாய்ந்தது. இந்த கிணறை இப்படி அசுத்தம் பண்றது ரொம்ப பெரிய தப்பு. தயவு செய்து இந்த கிணத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க. இந்த கிணத்து தண்ணியை தான் சாட்சாத் அந்த சிவனும் பார்வதியும் பயன்படுத்தி இருக்காங்க. இந்த கிணறு சுத்தி பார்க்க இல்லை, இத கோவிலா நினைச்சு நாம கும்பிட்டாகணும்.
அப்படி ஆஞ்சநேயர் அங்கிருந்த எல்லார்கிட்டயும் சொல்லிக்கிட்டு இருந்தப்போ அதே நேரத்துல அந்த ஊரோட தலைவரான ரகுராமையா அங்க வந்தாரு.
அட, யார் நீ? எதுக்காக இங்க வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நான் இந்த ஊரோட தலைவன். இந்த ஊருக்கு எது நல்லதுங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேன். முதல்ல நீ இந்த ஊரை சேர்ந்தவன் இல்லையே. உனக்கும் இந்த ஊருக்கும் சம்பந்தமே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இந்த ஊருக்காக வந்து பேசுற? போ, முதல்ல இங்கிருந்து வெளியில போ. நீங்க என்னை பேசவே விட மாட்டேங்கிறீங்க. இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும். தயவு செய்து நான் சொல்றத கேளுங்க. நீ என்ன கடவுளா? எதிர்காலம் இப்படி தான் இருக்கும்னு இப்பவே சொல்றதுக்கு? ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, அதான் உனக்கு ரொம்ப நல்லது.
ரகுராமையா அப்படி சொன்னதை கேட்டு மனுஷனோட உருவத்துல இருக்கிற ஆஞ்சநேயருக்கு ரொம்பவே கோவம் வந்துச்சு.
என்னை ஊரை விட்டு போன்னு சொல்லிட்டீங்கல்ல, இனி இந்த உருவத்துல நான் இந்த ஊருக்கு வரவே மாட்டேன்
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் கோவத்தோடவே அந்த ஊரை விட்டு வெளியில போயிட்டாரு. ஆனா ரகுராமையா மட்டும் அந்த வியாபாரத்தை அப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தாரு.
எத்தனை பேர் சொன்னாலும் ஐயா மட்டும் யார் பேச்சையுமே கேட்க மாட்டேங்கிறாரு. எனக்கு ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு தோணிக்கிட்டே இருக்கு. சிவனே, நீதான்ப்பா எங்களை காப்பாத்தணும்
அப்படி வீரையா அவனுடைய மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். இப்படியே சில நாட்களும் போச்சு. திடீர்னு ரொம்ப சுத்தமா இருந்த அந்த தண்ணி ரொம்பவும் கருப்பா மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த தண்ணி நாத்தம் அடிக்கவும் ஆரம்பிச்சுது.
ஐயோ, என்ன தண்ணி இப்படி மாறிடுச்சு? கிணத்த சுற்றி துர்நாற்றம் வீசுதே.
அப்போ ரகுராமையாவோட மனைவியான கவிதா இப்படி சொன்னாங்க. என்ன இது, நேத்து ராத்திரி பார்த்தப்ப கூட தண்ணி ரொம்ப நல்லா தானே இருந்துச்சு, இப்போ திடீர்னு இப்படி அசுத்தமாயிருக்குன்னா எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குங்க.
ஐயோ, ஏன் இப்படி ஆச்சு? கிணத்த பார்க்க வந்தவங்க கொடுத்த பணத்தை வச்சு நான் ஊருக்குள்ள ஒரு பள்ளிக்கூடம் கட்டிக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஒரு ஹாஸ்பிட்டலும் கட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த வேலையெல்லாம் பாதியிலேயே நிற்குது. இப்படி கிணத்த சுற்றி துர்நாற்றம் வீசிக்கிட்டு இருந்தா யாரும் கிணத்த பார்க்க வரமாட்டாங்களே.
அட, இன்னும் நீங்க வரவங்கள பத்தி தான் யோசிக்கிறீங்களா? இந்த கிணத்தை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? இந்த கிணறுக்கு ஒரு மகத்துவம் இருக்குன்னு ஊர்ல எல்லாரும் சொல்றாங்க, ஆனா நீங்க அதை மதிக்கவே மாட்டேங்கிறீங்க
பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. இந்த கிணத்துல இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் வெளியில எடுத்துட்டு நல்ல தண்ணியை நிரப்பி நறுமணம் வீசுற பூச்செடிகளை சுற்றி வச்சோம்னா அதுக்கப்புறம் எல்லாமே சரியா போயிடும்
அப்படின்னு கவிதா வீரையா எவ்வளவுதான் சொன்னாலும் ரகுராம் ஐயா அவங்க சொன்னதை மதிக்கவே இல்ல. வேலையாட்கள் கிட்ட கிணற சுத்தம் செய்ய சொல்லி சொன்னாரு. ஆனா வேலையாட்கள் கிணற சுத்தம் செய்யற வேலைய ஆரம்பிச்ச உடனேயே அந்த ஊர்ல மழை பெய்ய ஆரம்பிச்சுது. இத்தனை நாள் வரைக்கும் அந்த ஊர்ல இருக்கிற யாருமே இப்படிப்பட்ட ஒரு மழைய பார்த்ததே இல்ல. அதனால எல்லாரும் மழைய பார்த்து பயந்து போய் கிணத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு வந்துட்டாங்க.
என்ன இப்படி மழை பெய்யுது? ரெண்டு நாளா மழை நிக்காம பெஞ்சிக்கிட்டு இருக்கு. சூரியனை பார்த்து ரெண்டு நாள் ஆச்சு. எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு. ஆமா, விளைஞ்ச விளைச்சல் எல்லாமே தண்ணியில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. நான் ஊருக்குள்ள கட்டிக்கிட்டு இருந்த பள்ளிக்கூடமும் ஆஸ்பத்திரியும் மழையில தாங்காம இடிஞ்சு விழுந்துடுச்சு. இப்போதைக்கு மிச்சம் இருக்கிறது நம்ம எல்லாருடைய உயிர் மட்டும்தான்.
ஆமாங்க, ஏற்கனவே சாப்பாடு இல்லாம வயசானவங்க குழந்தைங்க எல்லாரும் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன ஆகும்னு நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. நம்ம நிலைமை சரியில்லை. எல்லாரும் இப்ப கோவில்ல இருக்கோம். ஆனா இந்த கோவிலுக்கும் வெள்ளை தண்ணி வர்றதுக்கு ரொம்ப நேரம் இல்ல. அப்படி மட்டும் அந்த வெள்ள நீர் வந்துச்சுன்னா நாம எல்லாரும் சேர்ந்து செத்து தான் போகணும். நல்லபடியா இருந்த இந்த ஊரு இப்படி வெள்ள நீர்ல முழுகி போறத பார்க்க என்னால முடியாதுங்க.
ஐயா, இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னு தெரியுமா? நாங்கெல்லாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம கோவில் கிணற வியாபார பொருளா மாத்துனீங்களே, நீங்க தான் ஐயா இதுக்கெல்லாம் காரணம். இத கடவுள் வேணும்னா மன்னிக்கலாம், ஆனா இந்த இயற்கை எப்பவுமே மன்னிக்காது. அதனால தான் இப்படியெல்லாம் நடக்குது.
ஆமாங்க, வீரையா சொல்றது உண்மைன்னு நினைக்கிறேன். இப்பவும் காலம் ஒன்னும் கெட்டு போயிடலங்க. அந்த சிவன் கருணாமூர்த்தி, அன்னை பார்வதி கருணாமயி. நம்ம எல்லாரும் சேர்ந்து சிவன் பார்வதி கிட்ட வேண்டிக்கலாங்க. கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஊரை காப்பாத்துவாங்க அப்படின்னு சொன்னதும் ஊஜனங்க எல்லாரும் சேர்ந்து சிவன் பார்வதி கிட்ட வேண்டிக்க ஆரம்பிச்சாங்க. ஏற்கனவே வீரையா ஆஞ்சநேயருடைய பரம பக்தனா இருந்தான். அதனால வீரையா ஆஞ்சநேயர்கிட்டயும் மனசார வேண்டிக்கிட்டான். இங்க நடக்கிற எல்லாத்தையும் கைலாயத்துல இருந்து சிவன் பார்வதி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்க தப்பு செஞ்சா மன்னிக்க வேண்டியது நாம தானங்க, தயவு செஞ்சு அவங்கள போய் காப்பாத்துங்க அப்படின்னு அன்னை பார்வதி சொன்னதுனால சிவனும் ஆஞ்சநேயரை பாக்குறதுக்காக போனாரு.
ஆஞ்சநேயா, அந்த ஊர்ல உன்னுடைய பக்தர்களும் இருக்காங்க. அவங்கள காப்பாத்த நீ போக மாட்டியா? எனக்கும் காப்பாத்தணும்னு தான் இருக்கு சுவாமி. ஆனா அந்த ஊருக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆஞ்சநேயா, சரியா ஞாபகப்படுத்தி பாரு. நீ அன்னைக்கு அந்த மனுஷனோட உருவத்துல தான் திரும்ப வரமாட்டேன்னு சொன்ன. அப்படின்னா அந்த உருவத்துல தான் நீ அந்த ஊருக்கு திரும்ப போகக்கூடாது. ஆனா உனக்கு ரொம்ப பிடிச்ச வானர உருவம் இருக்கே, அதில் நீ போகலாம் இல்லையா? அந்த ஊரை நாம தான் காப்பாத்தணும். நானும் நீயும் சேர்ந்து தான் நம்ம பக்தர்களை காப்பாத்தணும்.
அப்படி சிவன் ஒரு மனுஷனோட உருவத்துக்கு மாறினாரு. அதே மாதிரி ஆஞ்சநேயரும் அவருக்கு பிடிச்ச குரங்கோட உருவத்துக்கு மாறி ஊருக்குள்ள போனாங்க. மலையில மாட்டிக்கிட்ட அந்த ஜனங்களை எல்லாரையுமே காப்பாத்துனாங்க. அது மட்டும் இல்ல, மனுஷனோட உருவத்துல இருக்கிற மகாசிவன் தண்ணியில கை வச்ச உடனே அந்த கிணத்துல இருந்த தண்ணி எல்லாமே மறுபடியும் சுத்தமா மாறிடுச்சு. அப்படி கிணத்துல இருந்த தண்ணி எல்லாம் சுத்தமா மாறின உடனே அங்க இருந்த அந்த வெள்ள நீர் எல்லாமே மறைஞ்சு போச்சு.
யாருங்க நீங்க? எங்க ஊரை காப்பாத்துறதுக்கு அந்த சிவனே உங்களை அனுப்புன மாதிரி இருக்கே. உங்க கூட இருக்கிற இந்த குரங்கும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போனவங்க நிறைய பேர் உயிரை காப்பாத்திருக்கு. இங்க பாருங்க, நாங்க ஊரு ஊரா போய் ஜனங்களோட கஷ்டம் என்னமோ அதெல்லாம் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படித்தான் இந்த ஊருக்கும் வந்தோம். இல்ல, இதை நான் நம்ப மாட்டேன். நீங்க மனுஷங்க இல்ல. நீங்க தொட்ட உடனே கிணத்து தண்ணி சுத்தமாயிடுச்சே. சாதாரண மனுஷங்களால இதெல்லாம் செய்ய முடியாது. உண்மையிலேயே நீங்க யாரு?
அப்படின்னு சொன்ன உடனேயே மனுஷ உருவத்துல இருக்கிற சிவன் அவருடைய உருவத்துக்கு மாறினாரு. அது மட்டும் இல்ல, ஒரு குரங்கோட உருவத்துல இருக்கிற ஆஞ்சநேயரும் அவருடைய உண்மையான உருவத்துக்கு மாறினாரு. அத பார்த்து மொத்த ஊர் ஜனமும் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டுச்சு.
இந்த மழை எங்க ஊரை நாசம் பண்ணாலும் உங்க தரிசனம் கிடைக்கிற மாதிரி செஞ்சிருக்கு. அதனால ரொம்ப சந்தோஷம். எப்பவுமே தெய்வத்துக்கு சம்பந்தப்பட்ட பொருட்களை வச்சும் கோவிலை வச்சும் விளையாடக்கூடாது. அதோட விளைவுகளை உங்களால தாங்கிக்க முடியாது. ராகவையா, நீ யோசிச்சது சரிதான். ஆனா நீ தேர்ந்தெடுத்த வழிதான் தவறு. இதோ இந்த பணத்தை எடுத்துக்கோங்க. இந்த பணத்தை வச்சு ஊரை சரி பண்ணுங்க.
அப்படி சிவன் ஆஞ்சநேயர் அவங்க எல்லாரையுமே வாழ்த்தி அதுக்கப்புறமா அங்கிருந்து போயிட்டாங்க.